ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, மனம் பதறாதே. இதை பார்த்த நிமிடமே என் வாக்கினை கேட்டுவிடு. உனக்கான விஷயத்தில் உதவி செய்வதற்கு யாருமே இல்லையே என்று தானே நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாய். இதோ உன் உதவி செய்வதற்கு இந்த பெண் தான் வந்து கொண்டிருக்கின்றாள். நீ விரும்பிய தோற்றத்தில் நான் உன் கண்முன்னே தோன்றி உனக்கான பயணத்தை செய்து முடிக்க வந்திருக்கின்றேன் என்று சொன்னேன் அல்லவா? இப்பொழுது அந்த பயணமானது வெற்றி பெறத்தான் போகிறது. நீ கேட்டதை கேட்டபடி கொடுப்பதற்கு இந்த வராகியானவள் நான் வந்துவிட்டேன். நீ என்னிடம் கேட்டது எவ்வளவு முக்கியமானது என்று நான் அறியாமல் இருப்பேனா? கடந்து போகின்ற பாதையில் இங்கு கற்களும் முற்களும் உன் காலை பதம் பார்த்து கொண்டிருப்பது போல வருகின்ற பிரச்சனைகளும் கவலைகளும் உன் எதிர்காலத்தை இங்கு தீர்மானித்துக் கொண்டிருக்கிறது. அதனால் இந்த வராகியானவள் சொல்வதை கேட்டுவிட்டு உன் முடிவை தெளிவாக எடுத்துக்கொள். உன் எண்ணமும் செயலும் நேர்மையும் இங்கு ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து கொண்டிருக்கும் போது உன் தனிமையின் போராட்டத்தை நினைத்து வரும் உன் தாயை உன் போராட்டத்த காலத்தை முடித்து வைத்துவிட்டு உனக்கு வேண்டிய உதவிகளை செய்வதற்கு நானே உன் பெயர் உன் வாழ்க்கையாக மாற்றுவதற்கு வந்திருக்கின்றேன். என் பெயர் கொண்ட ஒருவரை தான் நீ சந்திக்கப் போகிறாய். இந்த வராகிதான் என்று அழைக்கும் பெண்ணை தான் நீ பார்க்கப் போகிறாய். என் குழந்தையே, இந்த ரூபத்திலாவது எனக்கு காட்சி தருவாளோ என் அன்னையானவள் என்று என் மீது, என் வார்த்தைகளின் மீதும் நம்பிக்கை கொண்டிருந்தால் இப்பொழுது அந்த நம்பிக்கைக்கு பலனளிக்கும் வகையில் தான் உனக்கான வெற்றியை தருவதற்கு வந்திருக்கின்றேன். எனது இந்த வார்த்தைகளை மதித்து நீ கேட்கும் நிமிடம் இப்பொழுது மனம் விட்டு பேச என் குழந்தைகளும் நான் ஓடோடி வந்திருக்கும் போது காரணமில்லாமல் நீ எதை நினைத்து கொண்டிருக்காதே. சில விஷயங்கள் தேவையான தேவையற்றதோ என்று தெரியாமல் கூட உன் மனதை காயப்படுத்தி கொண்டும் ரணப்படுத்தி கொண்டும் இருக்கின்றாய். இப்பொழுது உன் வழிகளில் என்னவென்று எனக்கு புரிந்துவிட்டது. அதை பார்த்ததும் நான் அனுமதித்து அமைதி கொள்கிறேனோ என்று எண்ண வேண்டாம். அந்த வழியை பொறுத்து கொள்வதால் உன் வாழ்க்கையில் வருகின்ற பெருமகிழ்ச்சிக்கு உத்தரவாதத்தை இந்த varahi என்னை ஆனவள் நான் தரத்தான் போகிறேன். உன் சோதனைக்கு இடையில் உன் வாழ்க்கையின் புரிந்து கொள்ளும் தருணத்தை உன் வெற்றி varahi தர காத்திருக்கும் போது நீ மனம் வருந்திக் கொண்டே இருந்தால் நீயும் செயல்களில் கவனத்தை செலுத்த முடியாது. அதனால் இதுவும் கடந்து போகத்தான் போகிறது. என் தாய் எனக்கு துணை இருக்கும் போது என் மனம் இங்கு வருந்தாது என்று என் மீது நம்பிக்கை வைத்து செயல்பட்டு கொண்டே இரு. நடப்பது எதுவாக இருந்தாலும் சில சமயத்தில் நாம் விதியின் போக்கிலே விட்டு விடுகிறோம். சில சமயத்தில் நாம் என்ன நடக்கின்றது என்று தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் சில சமயத்திலே நமக்கான விஷயத்தை அரை வட்டத்துக்குள்ளே போட்டு மனதை அதை சுற்றி சுற்றி வைத்துக்கொண்டு இங்கு குழம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றோம். அப்படித்தான் பல பேருடைய வாழ்க்கை வெளியில் சொல்ல முடியாத நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் என் குழந்தையிடம் சொல்வது நான் ஒன்றே ஒன்று தான். நீயோ உனக்கான வெற்றி பயணத்தை தீர்மானிப்பதற்கு உன் தடைகளை உடைத்தெறிந்துவிட்டு வெளியே வா. நன்றி மறந்தவர்களை எண்ணி உன் காலத்தில் நீயாகவே கடத்தி கொண்டு இருக்காதே. உன் சோதனையும் வேதனையும் முடிந்துவிட்ட பிறகும் வருகின்ற காலம் நமக்கு நல்லது நல்லதாகவும் நடக்கத்தான் போகிறது என்பதில் தீர்க்கமாக நம்பிக்கை கொள். உன் நம்பிக்கைதான் உன்னை வழிநடத்தப் போகிறது. வருகின்ற நேரத்தில் சோதனையும் வேதனையும் உன்னை உன் மனதை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றதோ என்று எண்ணி விடாதே. நீ நினைத்து பார்க்க முடியாத அளவுக்குத்தான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் லட்சியத்தை அடையப் போகிறாய் என்ற ஒன்றுக்கு உனக்காக இருக்கும்போது நான் சொன்னேனோ, இப்பொழுது அந்த ஒன்றை நிரந்தரமாக வந்திருக்கின்றேன். தேவையில்லாத விஷயத்தில் மூக்கை நுழைத்து நீ உன் பொறுமையை இழந்து விடாதே. ஒருமைக்கா நல்லன் எப்பொழுதும் நம்மை கிடைக்கும் என்று நீ இந்த தாயிடம் நீ புகார் கூறிக்கொண்டும் முறையிட்டு கொண்டும் இருக்கின்றாய். நீ சொல்வது நிஜம்தான். ஆனால் என்னிடம் கேட்கும் இந்த உண்மையை சில சமயத்தில் நான் உனக்கு நேரடியாகவே தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். என் நேரமும் என் தாயின் கூடத்தான் இருக்கின்றேன் என்று நீ சொல்கிறாய். அது உன் யதார்த்தமானதுதான். சதா நேரமும் என் குழந்தையை நடக்கும் பக்கம் போகாமல் கொண்டு தான் இருக்கின்றேன் என்பதில் நான் வலிமையாக இருந்து கொண்டே இருக்கும்போது நீ எதை நினைத்தும் வருந்தாதே. உதவி செய்வதற்காகத்தானே நீ யார் யாரையோ எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றாய். இன்னும் ஏன் வரப்போகிறார்கள், யார் வரப்போகிறார்கள் என்று எண்ணாதே. என் குழந்தையே, ஒன்றை மட்டும் தெளிவாக்கிக் கொள். ஒருவன் நான் உத்தரவின்படி இப்பொழுது அவனுடைய வாழ்க்கை நன்றாக இருக்கிறது என்றால் அவருடைய வாழ்வில் நான் முழுவதுமாக போய்விட்டேன் என்று தான் அர்த்தம். அப்படித்தான் என் குழந்தைகளையும் காக்க இப்பொழுது நான் வந்திருக்கின்றேன். நீ கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து உன் மனதை காயப்படுத்த விஷயத்திற்கு கவலைப்படுகின்ற விஷயத்திற்கும் நல்லதொரு தீர்வை தருவதற்காக இந்த தாய் நான் வந்திருக்கும் போது உன் மனதில் எதை நினைத்தும் நீ வருந்த வேண்டாம். நடப்பது யாவும் நல்லவையே. நல்லதொரு காரணத்தோடு தான் அந்த விஷயத்தில் நடக்கப் போகிறது. அதன் பிறகும் என் குழந்தை எதை எதையோ பற்றி கொண்டு நீ உனக்காக இருந்து விலகி கொண்டே இருக்கின்றாய். நடப்பதும் நடக்கப் போவதும் இந்த varahi தீர்மானித்திருக்கும் போது உனக்கும் எந்த உதவி எந்த நேரத்தில் தேவைப்படும் என்று நான் நினைத்திருக்கின்றேனோ அந்த இடத்தில் அந்த தருணத்தில் உன் முடிவை நான் எடுத்துக்கொண்டு உனக்கான முடிவையும் நான் எடுத்துக்கொண்டு தான் இருக்கின்றேன். எல்லா வேளையிலும் உனக்கான நினைத்ததை நான் வழிக்க வழி வகை செய்வேன். நீயோடு இணைக்கலாம். எனக்கா அதை பலிக்க செய்ய வைக்கவில்லை. நான் என் தாயை உன்னை கையெடுக்க வேண்டும் என்று என் கண் குழந்தையே உன் யதார்த்த யதார்த்தத்தையும் உன் போராட்டத்தையும் உனக்கு புரிய வைத்து நீ எவ்வளவு பெரிய திறமையை வைத்திருக்கிறாய் என்பதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நான் உனக்குள் தந்திருக்கின்றேன். அதற்காக எல்லாம் நீயும் அங்கு எதை எதையோ நினைத்து கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையில் எது கிடைத்தால் இப்பொழுது நீ சந்தோஷப்படுவாய் என்று நான் அறிந்துவிட்டேன். பிறகும் நீ ஏன் எதை எதையோ நினைத்து வாடி வளைத்து கொண்டிருக்கின்றாய்? உன் எண்ணத்தை தூய்மையாக எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்து பின்வாங்கிக் கொள்ளாமல் இனி இதற்கு மேல் முடியவே முடியாது என்ற எண்ணத்தை தூக்கி எறிந்துவிட்டு நீதான் வெல்லப் போகிறாய் என்ற மனநிலைக்கு உனக்குள் உருவாக்கிக் கொள். அதை அதை தானே என்னால் முடியவில்லை என்று சொல்கிறாய். நீ சொல்லும் போது எப்படி இருக்கின்றது தெரியுமா? அப்படியென்றால் இந்த வராகியின் மீது நீ நம்பிக்கை இல்லாமல் செயல்பட்டு கொண்டிருக்கின்றாயா? நான் தான் உனக்கான காரியத்தை உன்னிடத்தில் தரப்போகிறேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றேனே, அதன் பிறகும் உன் முன்னேற்றத்தை தடுப்பதற்கான முயற்சிகளில் இறங்குபவர்களை பற்றி ஏன் குழந்தையை நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய்? எதை இழந்தாலும் எதை பெற்றாலும் அதற்கான முழு முயற்சியை நான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கும் போது நீ மனம் வருத்தம் அடையாதே. எதை இழந்தாலும் அதை மீட்டெடுக்கத்தான் போகிறேன். எதை பெற்றாலும் அதை நிலையாகத்தான் இந்த தாய் varahi வந்திருக்கின்றேன். அப்படிப்பட்ட உதவியை தான் உனக்கு செய்வதற்கு ஒரு பெண் ரூபத்தில் உன்னை தேடி வந்து உனக்கான பாதையை தெளிவாக்கி கொண்டிருக்கின்றேன். நடப்பது என்ன வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும், ஆனால் அதையெல்லாம் தாண்டி உனக்கான பாதையை தீர்மானிப்பதற்கு இந்த தாய் varahi உனக்கு முன்னே சென்று கொண்டிருக்கிறேன் என்பதனை உணர்ந்து கொள். வெற்றி உன் வசமாக இருக்கும் போதே நீ யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அது மட்டும் இல்லை, யாராவது ஒருவர் உனக்கு துணையாக வருவாரோ என்று என் குழந்தை என் varahi இருக்கும்போது நீ யாரை எதிர்பார்க்கின்றாய்? எல்லாம் எதுவும் கடந்து போகத்தான் போகிறது. வெற்றி உன் வசமாகத்தான் போகிறது. ஆகையால் நீ எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கப் போகிறது என்று நீ நம்பி உனக்கான செயலை நீ செய்து கொண்டே வா. எல்லாம் உனக்கு நிச்சயமாகவே நடந்து முடியப் போகின்றது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். எல்லாம் உனக்கு வெற்றியாக ஜெயமாக நடக்கப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.